Hello friends, welcome to fairo recipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான bread roll, masala bread roll. அதுக்குள்ளே இருக்கிற மசாலா எப்படி செய்யுதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் அதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் நல்லா மெல்ட் ஆனோனையுமே அது கூடயே 1 கப் அளவு நல்லா சாப் பண்ண பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சாப் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் 1 கப் அளவுக்கு. அது கூடயே ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் அரை டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஜீரக பவுடர் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக ஜீரகத்தை நல்லா தட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து அதாவது அரை டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால. அப்புறம் இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துருக்கேன், கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கிறதுக்காக. இது கூட பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா அரைச்ச தக்காளி விழுது சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி பேஸ்ட்டு நீங்கள் சேர்த்தும் போது நமக்கு கொஞ்சம் ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி விழுது நம்ம சேர்த்தோம்னா. எப்பயுமே வந்து மசாலா செய்யும் போது கொஞ்சமாக தக்காளி பியூரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா, தக்காளி விழுது சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தக்காளி விழுது சேர்த்திட்டு அது கூட தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா சுருண்டு சுருண்டு வணங்கினோனையுமே அது கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா சொரண கேரட் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடயே பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்ச உருளைக்கிழங்கு, இது உப்பு போட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு. ஸோ இதுக்குன்னு தனியாக உப்பெல்லாம் சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. நல்லா வந்து இது கூட மசாலா கூடயே இதை போட்டுட்டு நல்லா முழுசு முழுசாக இருக்கிற உருளைக்கிழங்கையெல்லாம் நல்லா கட் பண்ணி விட்டு கரண்டிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் தூவி இதை நல்லா கலரி இதை கொண்டு போய் ஃபேன் கடியில் வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். ஏன்னா இதை நம்ம ரோல் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இதுக்குள்ளே இது நம்ம ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து நல்லா ஆறணும், கையில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக இதை வந்து கோட்டிங் பண்ணுறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கார்ன்ஸ்டார்ச் பவுடர், சோள மாவு சொல்லுவாங்கள்ல, கார்ன்ஸ்டார்ச் பவுடர்னு சொல்லுவாங்க, அதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணி பதத்துக்கு நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் இன்றைக்கி வந்து குட்டி குட்டி பிரெட் ஸ்லைசஸ் தான் இருக்கேன். பெரிய பிரெட் ஸ்லைசஸாக இருந்ததுன்னா நமக்கு பெரிய பெரிய ரோலாக வரும். எங்கிட்ட குட்டி குட்டி பிரெட்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ அதோட ஓரங்களையெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு அந்த ஓரங்களையெல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பிரெட் க்ரம்பாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். பிரெட் க்ரம் நமக்கு தனியாக கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி நமக்கு சைடில் கட் பண்ணி அதில் வர வேஸ்ட்டே எல்லாம் தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம பிரெட் க்ரம்பாக செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நமக்கு தேவையானது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பிரெட் க்ரம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. இந்த மசாலாலாம் நல்லா அந்த ஸ்மாஷர் வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். நல்லா நசுக்கி விட்டுட்டு நல்லா இதை வந்து மசாலாலாம் கோட்டாகணும் இல்லையா, ஸோ வந்து நல்லா கையில் நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக அந்த ப்ரெட்டு சைஸுக்கு தகுந்த மாதிரி நான் குட்டி குட்டியாக வந்து நீல வாக்கில் ரோல் பண்ணியிருக்கேன். ரோல் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லா மசாலாவையும் அந்த மாதிரியே பண்ணி எடுத்து வச்சுட்டேன் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா பிரெட் க்ரம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிரெட் க்ரம்பு வந்து ஒட்டணும்னா அதுக்கு ஒரு கோட்டிங் ரெடி பண்ணணும், இல்லை கார்ன்ஸ்டார்ச் பவுடர் போட்டு அந்த கோட்டிங் ரெடி ஆயிடுச்சு. இந்த 3 ப்ராசஸ் தான், அவ்வளோதான், நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரெட்டு வந்து நமக்கு நல்லா ரோல் பண்ணணும். ரோல் பண்ணும்போது அது வந்து பிஞ்சிடக்கூடாது. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ரோலர் வச்சு நல்லா அழுத்தி நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கிட்டோம்னா கொஞ்சம் ரோல் பண்ணுறதுக்கு சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு அந்த மசாலா உருண்டையை இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்யுங்க. ரொம்ப அவசரமாக செஞ்சிட்டிங்கன்னா நமக்கு ப்ரெட்டெல்லாம் பிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அந்த கார்ன்ஸ்டார்ச் மிக்ஸ்குள்ளே இந்த போட்டிங்கன்னா நல்லா வந்து அந்த ப்ரெட்டெல்லாம் வந்து ஒட்டிக்கும். நல்லா வந்து பிரிஞ்சு வராமல் நல்லா இந்த மாதிரி ஒட்டிக்கும். ஒட்டிட்டு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும் போதே நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்பு மேலே வச்சு நல்லா வந்து அழுத்தி அழுத்தி நல்லா இந்த மாதிரி ஒட்டி ஒட்டி எடுத்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுருக்கிறேன். இதை வந்து எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப மீடியம் ஃப்ளேம், ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ரொம்ப வந்து இல்லைன்னா ப்ரெட் க்ரம்பெல்லாம் வந்து கரிஞ்சு போயிடும். ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் இருக்கும் போதே வச்சுருங்க அடுப்பில். வச்சுட்டு நல்லா வந்து ரெண்டு பக்கம் அதை ஹை பண்ணிடவே பண்ணிடாதீங்க அடுப்பை. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்திங்கன்னா நமக்கு சூப்பரான மசாலா பிரெட் ரோல் ரெடி ஆயிரும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை நான் வந்து உருண்டையாகவும் செஞ்சுருக்கேன், ரோலாகவும் செஞ்சுருக்கேன். உங்கள் விருப்பம், நீங்கள் எந்த சைஸில் வேணாலும் செஞ்சுக்கலாம். பட் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. Thank you. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.